பிப்ரவரி பதினொன்று நற்செய்தி வாசகம். தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து முடிய. ஒரு நாள் தொழுநோயாளர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார். பிறகு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று மிக கண்டிப்பாக கூறி உடனடியாக அவரை அனுப்பிவிட்டார். ஆனால் அவர் புறப்பட்டு சென்று இந்த செய்தியை எங்கும் அறிவித்து பரப்பி வந்தார். அதனால் இயேசு எந்த நகருக்குள்ளும் வெளிப்படையாய் செல்ல முடியவில்லை. வெளியே தனிமையான இடங்களில் தங்கி வந்தார். எனினும் மக்கள் எல்லா இடங்களிலிருந்தும் அவரிடம் வந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலம் ஆறாம் வாரம். பழைய ஏற்பாட்டு நூல் ஒன்று லேவியர் பதிமூன்று ஒன்று முதல் இரண்டு வரையிலான இறைவசனங்கள், மேலும் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஆறு வரையிலான வசனங்கள். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்றாவது வசனம், மேலும் பதினொன்றாவது அதிகாரம் முதலாவது இறைவசனம். புதிய ஏற்பாடு மார்க் நற்செய்தி அதிகாரம் ஒன்று நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வரையிலான இறைவசனங்கள். பிறருக்கு பயன் தருவதை நாடுவோம். நிகழ்வு. திருவண்ணாமலையை சார்ந்தவர் மணிமாறன். மக்கள் இவரது பெயரை சொல்லி அழைப்பதை விடவும் தொழுநோயாளரின் தோழன் என்றே அழைப்பர். மக்கள் ஏன் இவரை இவ்வாறு அழைக்கின்றார்கள் என்பதற்கு இவரது வாழ்வே பெரிய சான்றாக இருக்கின்றது. துணி வியாபாரம் செய்து வருகின்ற இவர் ஒரு முறை இந்திய அளவில் சுற்றி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்பொழுது இவர் கொல்கத்தா நகர் புனித தெரசாவை சந்திக்க நேர்ந்தது. அவர் தொழுநோயாளர்களை கவனித்துக் கொண்ட விதத்தை பார்த்து வியந்து போன இவர் அவரை தன்னுடைய முன் மாதிரியாக கொண்டு தொழுநோயாளர் நடுவில் பணி செய்ய தொடங்கினார். முதலில் தன் சொந்த ஊரான திருவண்ணாமலைக்கு வெளியே குப்பை மேட்டில் தூக்கி வீசப்பட்ட தொழுநோயாளர்களை அள்ளி எடுத்து அவர்களுக்கு முதலுதவி செய்தார். தொழுநோய் முற்றியிருந்தவர்களை செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளித்தார். தொழுநோயிலிருந்து நலம் பெற்றவர்களை அவர்களது குடும்பத்தில் சேர்த்தார். மேலும் குடும்பத்தால் கைவிடப்பட்ட தொழுநோயாளிகளை தன் தொந்த சொந்த செலவில் நல்லடக்கம் செய்தார். இதைவிடவும் இன்று இவர் உலக மக்கள் சேவை மையம் என்றோர் அமைப்பை தொடங்கி ஒவ்வொரு ஊரிலும் தன்னை போன்ற தொண்டுள்ளம் கொண்டவர்களை ஒருங்கிணைத்து அவர்களை தொழுநோயாளர்கள் நடுவில் சேவை செய்ய தூண்டி எழுப்பிக் கொண்டிருக்கின்றார். இவரது இந்த பதினேழு ஆண்டுகால சேவை தமிழகம் கடந்து கேரளா, ஆந்திரா போன்ற பல இடங்களில் பரவியிருக்கின்றது. இதனால் மத்திய மாநில அரசுகள் இவருக்கு பல விருதுகளை அளித்திருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குடியரசு நாள் விழாவில் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் இவருக்கு சிறந்த சமூக சேவகர் என்ற விருதினை வழங்கி சிறப்பித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொழுநோயாளர்களின் தோழரான மணிமாறன் தனக்கு பலன் தருவதை நாடாமல் தொழுநோயாளர்களுக்கு பிறருக்கு பலன் தருவதை நாடினார். பொதுக்காலத்தின் ஆறாம் ஞாயிறான இன்று நாம் வாசிக்க கேட்ட இறைவார்த்தையும் நமக்கு பலன் தருவதை அல்ல, பிறருக்கு பலன் தருவதை நாட வேண்டும் என்ற செய்தியை தருகின்றது. அது குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம். யூத சமூகத்தில் தொழுநோயாளரின் நிலை. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மக்கள் மிகுதியாக பயன்படுத்தும் சொல் சமூக இடைவெளி. நோய் தொற்று உள்ள ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு நோய் பரவிடக்கூடாது என்பதற்காக இச்சொல் மிகவும் மிகுதியாக வலியுறுத்தி சொல்லப்படுகின்றது. ஆனால் யூதர்கள் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சமூக இடைவெளியை கடைபிடித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை யூதர்கள் பாளையத்திற்கு அல்லது ஊருக்கு வெளியே வைத்தார்கள். இவ்வாறு ஊருக்கு வெளியே வைக்கப்பட்ட தொழுநோயாளர்கள் தங்களை யாரும் நெருங்கி வரக்கூடாது என்பதற்காகவும், அப்படி யாராவது தங்களை நெருங்கி வந்துவிட்டால் அவர்களும் தீட்டானவர்களாக கூடும் என்பதற்காகவும் தீட்டு தீட்டு என்று கத்த வேண்டும். இதனால் தொழுநோயாளர்கள் உடல் அளவில் மட்டுமல்லாது மனதளவிலும் வெகுவாக பாதிக்கப்பட்டார்கள். இது குறித்து இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்கின்றோம். இப்படி தீட்டு என்று சொல்லப்பட்டு ஊருக்கு வெளியே வைக்கப்பட்டு உடலளவிலும் மனத்தளவிலும் பாதிக்கப்பட்ட தொழுநோயாளர் ஒருவர் நம்பிக்கையோடும் துணிவோடும் அதே நேரத்தில் மிகுந்த தாழ்ச்சியோடும் இயேசுவிடம் வருவதை குறித்துதான் இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்கின்றோம்.
பிறருக்கு பயன் தருவதை நாடிய இயேசு. நான் எனக்கு பயன் தருவதை நாடாமல் பலரும் மீட்படையும்படி அவர்களுக்கு பயன் தருவதையே நாடுகிறேன். இது இன்றைய இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல் சொல்லக்கூடிய வார்த்தைகள். இவ்வார்த்தைகள் இயேசுவோடு அப்படியே பொருந்தி போகின்றன. தூய ஆவியாரால் நிரப்பப்பட்டு எங்கும் நன்மை செய்து கொண்ட கொண்டே சென்ற இயேசு திருப்பணி தூதர் பத்து முப்பத்தி எட்டில் கூறப்பட்டுள்ளது போல் இன்றைய நற்செய்தியில் தொழுநோயாளர் ஒருவரை தொட்டு நலப்படுத்துகின்றார். தொழுநோய் என்ற சொல்லை சொல்வதற்கு அஞ்சிக் கொண்டிருந்த தொழுநோயாளரை தீட்டு என்று நினைத்து கொண்டிருந்த மக்களுக்கு நடுவில் இயேசு பரிவோடு தொழுநோயாளரை தொட்டு நலப்படுத்துகின்றார். இதன் மூலம் இயேசு நோயாளர்கள் என்பவர்கள் நமது பரிதாபத்திற்கோ அச்சத்திற்கோ உரியவர்கள் அல்ல, அவர்கள் நமது பரிவுக்கு உரியவர்கள் என்ற உண்மையை உரக்கச் சொல்கின்றார். இந்த உலகத்தில் யாரும் எனக்கு இந்த நோய் வர வேண்டும் என்று விரும்பி ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு சில நோய்கள் அதுவாகவே வருகின்றன. குறிப்பிட்ட நோய்கள் வேண்டுமானால் மனிதர்கள் தாங்களாகவே வருவித்துக் கொள்ளக்கூடியவையாக இருக்கலாம். ஆனால் தொழுநோய் போன்ற பல நோய்கள் மனிதர்களுக்கு அதுவாகவே வருகின்றன. எனவே நோயால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவர் மீதும் இயேசுவை போன்று பரிவு கொண்டு வாழ வேண்டும். அதுதான் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய சிறப்பான செயலாக இருக்கும். யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று சொன்ன இயேசு தன் பணிவாழ்வு முழுவதும் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றி பிறருக்கு பலன் தருவதையே நாடிய இயேசு தான் செய்த வல்ல செயல்கள் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்று விளம்பரப்படுத்தவில்லை. மாறாக அவற்றை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்றே மக்களிடம் சொல்லி வந்தார். இன்றைய நற்செய்தியில் இயேசு தொழுநோயாளரை நலப்படுத்திய பின் இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்றே சொல்கின்றார். இயேசு தொழுநோயாளரிடம் இவ்வாறு சொல்வதற்கு முதன்மையான காரணம் மக்கள் மெசியாவை பற்றி வைத்திருந்த தவறான புரிதல்தான். மெசியா என்பவர் எல்லா நாடுகளின் மீதும் போர் தொடுத்து இஸ்ரேலுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்குவோர் என்று யூதர்கள் நினைத்திருந்தார்கள். ஆனால் இயேசு யூதர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை பெற்றுத் தருபவராக அல்ல, துன்புறும் ஊழியனாக தன்னை காட்ட விளைகின்றார். அதனால்தான் அவர் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்தளித்த பின்பு மக்கள் தன்னை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து தனியாய் மலைக்கு செல்கின்றார். யோவான் ஆறு பதினைந்தில் கூறப்பட்டுள்ளது. ஒருவேளை யூதர்கள் நினைத்தது போன்று இயேசு அரசியல் மெசியாவாகி இருந்தால் சிலுவையினால் வரும் மீட்பை யாரும் அடைந்திருக்க முடியாது.
எல்லாரும் மீட்படைவதற்காகவே இயேசு தொழுநோயாளரிடம் இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று கூறுகின்றார். துன்புறும் ஊழியனாகி பலருக்கும் பயன் தருவதையே நாடுகின்றார். எனவே நாம் ஒவ்வொருவரும் புனித பவுலை போன்று, நம் ஆண்டவர் இயேசுவை போன்று பலருக்கும் பலன் தருவதை, பயன் தருவதை நாடுவோம். சிந்தனை: பிறருக்காக வாழ்வது மலையை விட பளுவானது. அந்த பளுவை சுமக்க தயாரானவரே சவாலான வாழ்க்கையை வாழ்கின்றார் என்பார் மாவோ. ஆகவே பிறருக்காக வாழ்வது மலையை விட பளுவானதாக இருந்தாலும் பிறருக்கு பயன் தருவதை நாடுவோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். ஆமீன்.